கல்லூரியில் நுழைந்த ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், தடபுடலாக கவனித்த நிர்வாகம், பிரின்சிபலுக்கு பொறி தட்டிய நிமிடம், ரவுண்டப் செய்த கொள்ளிடம் போலீஸ். புத்தூர் எம்ஜிஆர் கல்லூரியில் என்ன நடந்தது? மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ளது புத்தூர். இப்பகுதியில் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்பில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் படித்து வருகின்றனர். இங்கு இளங்கலை மற்றும் முதுகலை வகுப்பிற்கான தேர்வு கடந்த 10 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த மே 13ஆம் தேதி மதியம் கல்லூரியில் BBA, BA Tamil மற்றும் ஆங்கில இளங்கலை பட்டப்படிப்புக்கான தேர்வு நடைபெற்றது. அதில் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டிருந்தனர். அப்போது கல்லூரியின் முதல்வர் அறைக்குள் நுழைந்த நபர் ஒருவர் தன்னை பறக்கும் படை அதிகாரி எனவும் மாணவர்களை சோதனை செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதையடுத்து பறக்கும் படை அதிகாரிக்கு கல்லூரி பேராசிரியர்கள் ராஜா மரியாதை அளிக்க, அவரோ என்னுடன் வாருங்கள் என்று பேராசிரியர்களை அழைத்து கொண்டு ஒவ்வொரு அறையாக சென்று தேர்வு எழுதும் மாணவர்களை ஆய்வு செய்துள்ளார். தொடர்ந்து பேராசிரியர்களிடம் தேர்வு குறித்து சில கேள்விகளையும் கேட்டு ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் போல நடந்து கொண்டிருந்துள்ளார். இதையடுத்து ஆய்வு செய்து முடித்த பறக்கும் படை அதிகாரியை கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் முரளி மற்றும் பேராசிரியர்கள் அலுவலர்கள் அமரும் அறைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு வசதியான இருக்கையில் பறக்கும் படை அதிகாரியை அமர வைத்து டீ ஸ்நாக்ஸ் கொடுத்து தடபுடலாக கவனித்துள்ளனர். தொடர்ந்து அந்த பறக்கும் படை அதிகாரியிடம் கல்லூரி பொறுப்பு முதல்வர் முரளி மற்றும் பேராசிரியர்கள் பேச்சு கொடுத்துள்ளனர். அதில் அந்த நபர் போலி அதிகாரி என தெரிய வந்துள்ளது. ஆனால் அதனை காட்டிக்கொள்ளாமல் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் குமார் மற்றும் பேராசிரியர்கள் அந்த நபரிடம் தொடர்ந்து பேச்சு கொடுத்துள்ளனர். மறுபுறம் கொள்ளிடம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கொள்ளிடம் உதவி ஆய்வாளர் அருண்குமார், சிறப்பு உதவி ஆய்வாளர் கண்ணன் உள்ளிட்ட போலீசார் பறக்கும் படை அதிகாரி என கூறிக்கொண்டு கல்லூரியில் இருந்த நபரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் அந்த நபர் போலி பறக்கும் படை அதிகாரி என்பது உறுதியானது. மேலும் அந்த நபர் கொள்ளிடம் அருகே காட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவரின் மகன் பார்த்திபன் என அடையாளம் காணப்பட்டது.
27 வயதான இவர் ஆங்கிலம் முதுகலை பட்டப்படிப்பை முடித்தவர் என தெரிய வந்தது. ஆனால் அவர் எதற்காக பறக்கும் படை அதிகாரியாக நடித்து தேர்வு அறைகளில் சோதனை செய்தார்? கல்லூரி நிர்வாகத்திடம் பணம் பறிக்கும் நோக்கத்தில் செய்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்குமா? இதற்கு முன்பு வேறெங்கும் இதுபோல் நடந்து கொண்டிருக்கிறாரா என்றெல்லாம் போலீசார் விசாரணை நடத்தினர். இதையடுத்து போலி பறக்கும் படை அதிகாரி பார்த்திபனை கைது செய்த போலீசார் காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சீர்காழி அருகே உள்ள எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பேராசிரியர்களையே ஏமாற்றி பறக்கும் படை அதிகாரி என கூறிய இளைஞர் ஒருவர் டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு சிக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.